வெற்றி தோல்வி அப்படின்ற மாதிரி இந்த ஊஞ்சல் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. அதனால தான் இந்த அம்பாளுக்கு எல்லாம் வந்து சிந்தனை பண்ணிடாதீங்க. இந்த சங்கடங்களே வந்து நம்மளை வந்து வாழ வைக்கக்கூடிய திறமையை நமக்கு உற்பத்தி செய்வதற்காகத்தான். இந்த சங்கடங்களிலிருந்து நீங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 16ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:08க்கு, சூரிய அஸ்தமனம் 7:07க்கு. இன்றைய திதி தேய்பிறை தசமி. தேய்பிறை தசமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி 17ஆம் தேதி அதிகாலை 2:52க்கு முடிவடைந்து ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று காலை 9:16க்கு முடிவடைந்து புனர்பூசம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 9:07 10:07 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:37 7:09 வரை. ராகு கால நேரம் மாலை 4:07 5:37 வரை. யமகண்ட நேரம் காலை 10:07 11:37 வரை. கூலிகன் மதியம் 1:07 2:37 வரை. சந்திராஷ்டம ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 17ஆம் தேதி அதிகாலை 2:28க்கு முடிவடையும். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மலேசியா தினம். நமக்கு மலேசியா மக்களுக்கு எல்லாமே இன்று பப்ளிக் ஹாலிடே. இன்றைய வந்து அது மட்டுமல்ல, இந்த 16ஆம் தேதி, அதாவது இன்று அதிகாலை 4:17க்கு, அதாவது 17ஆம் தேதி ஆயிரும். 17ஆம் தேதி ஆங்கில தேதியின்படி 17ஆம் தேதி அதிகாலை கன்னி ராசிக்கு நம்ம சூரியன் போவார். அவர் பிரவேசிப்பார் கன்னி ராசியிலே. அப்போ நம்மளுக்கு மாசமும் தமிழ் மாதம் மாறும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் ஆரம்பமாகிறோம். அதனால் இங்கே நான் வந்து தமிழ் மாதம் மாறுறது வந்து நம்மளுக்கு புரட்டாசி மாதம் மிக முக்கியமான மாதம். நிறைய வழிபாடுகள் செய்வார்கள். முன்னோர்கள் வழிபாடுக்கு தான் முக்கியத்துவம் வந்து மகாலய பட்சம் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும். தொடர்ந்து நமக்கு சரஸ்வதி பூஜை வரும். இந்த 9 நவராத்திரி தினங்கள் இருக்குது. அப்புறம் தொடர்ந்து அப்படியே நம்மளுக்கு ஐப்பசி மாதத்தில் தீபாவளி, அப்படி தொடர்ந்து எல்லாமே நம்மளுக்கு விசேஷ நாட்கள் தான். சரிங்களா? ஓகே, இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு சாந்தம், ரிஷப ராசிக்கு தடங்கள், மீனம் மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு நட்பு, சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு அச்சம், துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு சிரமம், தனு ராசிக்கு சோதனை, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு அனுகூலம், மீன ராசிக்கு புகழ். இன்றைய நட்சத்திரத்தை பார்ப்போமே. நட்சத்திரத்தின் சிறப்பு திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். திருவாதிரையோடைய நட்சத்திரம் அதிபதி வந்து ராகு பகவான். அவருடைய அதி தேவதா வந்து ருத்ரன். ராகு பகவான் என்றாலே நம்ம வந்து சிவனை ரொம்ப கும்பிடணும். அவங்களுக்கு வந்து நம்ம ராகு நேரம் வந்து துர்க்கை பூஜை செய்வோம். துர்க்கையை ரொம்ப முக்கியமாக நம்ம கும்பிடுவோம் இந்த ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. இந்த நட்சத்திரம் ராகுடையது, சரிங்களா? அவங்களுடைய கணம் பார்த்தீங்கன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடைய கணம் பார்த்தீங்கன்னா மனுஷ கணம். நிறைய வழிபாடுகள் செய்து அவங்க வந்து தன்னை தேவகணத்திற்கு உயர்த்தி கொள்ள வேண்டும். யோனி வந்து பெண்ணாய். இந்த யோனி பெரும்பாலும் நம்ம திருமணத்துக்கு நம்ம பார்ப்போம். அவங்களுடைய விருட்சம் வந்து செங்காளி. செவ்வாய்க்கு கருங்காலின்னா திருவாதிரைக்கு செங்காளி. அப்ப நீங்க அந்த கருங்காலி மரத்துல வந்து செங்காலியும் இருக்கு, அது கொஞ்சம் சிகப்பு நிறமா இருக்கும். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்ப இந்த ரெண்டுக்குமே ரெண்டுமே கருங்காலி மரம், ஆனா நிறங்கள் மாறுபட்டவை, தன்மைகளும் மாறிதான் இருக்கும், சரிங்களா? அப்ப திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உரிய மரம் என்பது செங்காலி மரம். ஆனால் நம்ம இந்த ஊரில் அதெல்லாம் நட்டு வைக்க முடியாத தான் சூழ்நிலையில் இருக்கோம். ஆனால் நீங்கள் ஊருக்கு போனீங்கன்னா அதில் காடுகளாக செங்காலி மரம் இப்பெல்லாம் விற்கிறாங்க. அந்த மணிகள்லாம் செஞ்சு விற்கிறாங்க கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு. இந்த மரம் நமக்கு கிடைக்காட்டியும் கூட மற்ற மரங்கள் லைக் வில்வ மரமா இல்லை நம்மளுக்கு ஒரு மருத்துவ சம்பந்தப்பட்ட மரங்களை கூட நம்ம நட்டு வைக்கலாம். இது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்கு பதில் இன்னொரு மரங்களை நட்டு வைக்க வேண்டும். அந்த ஒரு விருட்சத்திற்கு நம்ம ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படின்றது தான் இங்கே கூறப்பட்டிருக்கு. ஒரு மரத்தை நட்டு வைக்க வேண்டும். அப்போ நம்ம கருங்காலி செங்காலிலாம் தேடிட்டு போக முடியாது இல்லையா? நம்மளுக்கு கிடைச்சதே ஒரு வேப்ப மரம் ஏதாவது ஒன்று நட்டு வைக்கலாம். வேப்ப மரம், வில்வ மரம், இந்த மாதிரி. அப்புறம் என்னது நம்ம நெல்லி மரம் எல்லாம், அது நம்ம நட்சத்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாட்டியும் கூட அந்த விருட்சத்துக்கு ஒரு வேலை நீங்கள் செஞ்சுருக்கீங்க இல்லையா, அதுதான் முக்கியம் இங்கே. மற்றபடி இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது இப்போ வந்து நம்ம இந்த பொதுவாகவே இந்த பஞ்சாங்கம், நல்ல நேரம், ஓரை, இந்த நாளில் இது செஞ்சால் நல்லது, இது எப்படிலாம் நம்ம பார்க்குறதே வந்துங்க வாழ்க்கையை வந்து செம்மையாக ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு கர்மா செஞ்சுருப்பாங்க. அவங்க முன்னோர்கள் செய்து வைத்த சேர்த்து வைத்த புண்ணியங்களால் இவர்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
ஆனால் அவர்களுக்கும் ஏதோ சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். இங்கே வாழ்க்கைன்னு ஒன்று வந்துட்டாலே ஊஞ்சல் மாதிரி முன்னுக்கும் பின்னுக்கும், அதாவது வெற்றி தோல்வி அப்படின்ற மாதிரி இந்த ஊஞ்சல் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. அதனால தான் இந்த அம்பாளுக்கு எல்லாம் இந்த திருவிழாலாம் முடிஞ்சு அந்த ஊஞ்சல் ஆட்டுறாங்க பாருங்க. முன்னுக்கும் பின்னுக்கும் தான் நம்மளுடைய வாழ்க்கை, அதோட தத்துவம் தான் அது, அதாவது தாற்பயம் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சங்கடங்கள் வருது வந்து ரொம்ப வந்து பணக்குறைவு வருமானம், குறைவான வருமானம் உள்ளவர்களுக்கு தான் சங்கடங்கள் நிறையா வருது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன நினச்சிக்கணும், என்ன நம்ம மனசில் நினைக்க, நம்மளுக்கு சங்கடங்கள் வருவதே வந்து நம்ம என்னமோ நம்ம வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி வருதா, நம்ம இது இவ்வளோ தானே நம்ம வாழ்க்கை, நம்ம முன்னுக்கே வர முடியாதா அப்படியெல்லாம் வந்து சிந்தனை பண்ணிடாதீங்க. இந்த சங்கடங்களே வந்து நம்மளை வந்து வாழ வைக்கக்கூடிய திறமையை நமக்கு உற்பத்தி செய்வதற்காகத்தான். இந்த சங்கடங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரும்பொழுது ஒரு வெற்றியாளராக, இந்த தடங்கள், இந்த மன கஷ்டம் இதெல்லாம் நீங்கள் மீண்டு வரும்போது ஒரு வெற்றியாளர்களாக நீங்கள் உங்களை அழிக்கிறதுக்காக சங்கடங்கள் வரவில்லை, உங்களை வாழ வைப்பதற்காகத்தான் சங்கடங்கள், இன்னும் திறமையாக வாழ வைப்பதற்காகத்தான் இந்த சங்கடங்கள்லாம் உருவாகுது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இவைகளெல்லாம் நம் உள் சக்தி, மனசக்தியை உத்வேகப்படுத்துவதற்காக ஏற்படக்கூடிய இந்த சங்கடங்கள் எல்லாம் அப்படியே என்ன செஞ்சால் அது நம்ம சரி பண்ணிட்டு இன்னும் நல்லா வரலாம், நல்லா வரலாம் அப்படி தான் நீங்கள் சிந்திக்க வேண்டுமே தவிர இந்த சங்கடங்கள் வருதே அப்படின்னு ஓஞ்சி உக்காந்திராதீங்க, கண்ணீர் விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, போராடுவோம். ஒரு எறும்பு கூட போராடுது தானே. இந்த சங்கடங்கள் எல்லாமே என்னைய உத்வேகப்படுத்துவதற்குத்தான் என்பதை நீங்கள் மனதிலே உறுதியாக நம்புங்கள். நிச்சயமாக எல்லா தெய்வங்களும் உங்களை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சியை போட்டால்தான் மற்றவர்கள் கை நம்ம வந்து தூக்கி விடுறதுக்கு கூட வரும். இல்லைன்னா இவனுக்கு என்ன செஞ்சாலும் இவன் தேற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன இருந்தாலும் உத்வேகமாக செயல்பட வேண்டும். சங்கடங்கள் நம்மளுடைய உயர்வுக்காக வருகின்ற ஒரு சோதனை தான், அதுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.